செப்டம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் முக்கிய மட்டங்களுக்கு மேலாக உள்ளது, ஏற்றம் நோக்கி கவனம். இன்றைய பிட்காயின் திறப்பு விலை ஓபி ஒரு லட்சத்து எட்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று ஆகவும் எம்எல்பி ஒரு லட்சத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு ஆகவும் உள்ளது. Pivot one la one hundred nine thousand thirty-four. Bitcoin O P மற்றும் பிவோட் ஒன்றுக்கு மேலே தொடர்ந்து இருந்தால் அது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்ஞையாக இருக்கும். சாத்தியமான ஏற்றம் பதினொன்று ஒன்று தொன்னூறு நான்கு இல் உள்ள கேசிபி நோக்கி இருக்கும். ஆனால் பிட்காயின் ஓபிக்கு கீழே வணிகம் செய்தால் அது ஏமே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இல் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு இல் சரியாக ஆதரிக்கப்பட்டது என்பதை கவனிக்கவும். எம்ஏக்கு கீழே முறிந்தால் மட்டுமே அது ஒரு லட்சத்து ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தாறு இல் உள்ள பிவோட் இரண்டு நோக்கி செல்வதை நாம் காணலாம். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை உருவாக்காது.